பலர்கிட்ட நான் கண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த பிரச்சனை குடும்பத்தில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி கோட்ஸ் தேடுறது, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது வார்த்தைகள் கிடைக்குமான்னு தேடுறது, ஸ்டேட்டஸை தேடுறது. அப்போ அதில் எவன் போட்டான், யார் போட்டா, எந்த கருத்து சொன்னாண்டெல்லாம் பார்க்கறல. கீழே யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பார், அதையெல்லாம் பார்க்காம அதை எடுத்து அப்படியே காப்பி பண்ணி என்ன செஞ்சிருவாங்க, ஸ்டேட்டஸில் வைப்பாங்க. அதுக்கு யாருக்கோ ஒரு பதில் இருக்கும். ஒரு மனைவிக்கு பதில் இருக்கும், அல்லது மனைவி கணவனுக்கு ஒரு பதிலை போட்டிருப்பா, அல்லது மகனுக்கு பதிலை போட்டிருப்பாங்க, அல்லது பிள்ளைகளுக்கு பதிலை போட்டிருப்பா, இப்படி யாருக்கோ யாரெல்லாம் பதிலை போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த கருத்து சரியா பிழையாண்டு கூட என்ன யாருடைய உள்ளத்திலும் இது சரியா பிழையாண்டு யோசிக்கக்கூடிய தன்மை இல்லாத அளவில் வந்திருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் நோக்கினீங்கன்னு சொன்னால் எவ்வளவு சிந்தனை போக்குகள் வந்து கொண்டிருக்கின்றன என்றால், இப்போ நம்ம குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம். இப்போ இதை நீங்கள் இதை எவ்வளோ தேவை என்பதற்காக சொல்கிறோம். இது குடும்பத்துக்குள்ளே போய் பார்க்கறதில்ல, குடும்பத்துக்கு வெளியே இருந்து குடும்ப வாழ்க்கைண்டா என்ன அப்படின்னு வெளியே வரதுக்கு அறிமுகப்படுத்துறது. எந்த அளவுக்கு ஆயிட்டுன்னு சொன்னால், ஒரு நிகழ்ச்சி நடக்குது பகிரங்கமாக டிவியில் ஒரு சேனலில் நிகழ்ச்சி நடக்குது. திருமண வாழ்க்கைன்றது ஒரு அமைதி ஏற்படுத்தும், திருமண வாழ்க்கையில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்துணர்வோடு இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரத்தோடு இருக்கலாம், இதுக்கு தான் குடும்ப வாழ்க்கைன்னு ஒரு தரப்பு பேசுது. இன்னொரு தரப்பு பேசுது என்னன்னு சொன்னால், பரஸ்பரம் பல இந்த இது அமைதி எல்லாம் எதுக்கு தேவை, முடிச்சா தானே பிரச்சனை, முடிக்காமலே அந்த நாம நிம்மதியாக இருந்துட்டு போயிடுறோமே அப்படி என்று அடுத்த தரப்பு என்ன செய்யுது, கமிட்மெண்ட் இருந்தால் தானே நீங்கள் அதில் நிம்மதி வரும்ன்றீங்க, அதில் புரிந்துணர்வோடு நடக்கணும்னு சொல்கிறீங்க, முடிக்காமல் இருந்துட்டு போகிறோமே, அப்படி இருந்தால் இந்த பிரச்சனை அறவாசி தானே. திருமணம் என்று முடிச்சா தான் மனைவிக்கும் சில கமிட்மெண்ட்ஸ் வருது, கணவனுக்கு என்ன செய்யுது வருது, அப்போ நிம்மதி தேட வேண்டி வருது. நிம்மதி பிரச்சனை இருந்தால் தானே நிம்மதி தேடணும், அந்த பிரச்சனை நமக்கு வேணாம், கல்யாணமே என்ன செய்யலை, நம்ம திருமணமே முடிக்கல, இது என்ன அப்படின்னு சொல்லி இதை கொஞ்ச நாள்ல முஸ்லீம்களுடைய ஸ்டேட்டஸில் நீங்கள் பார்க்கலாம் எப்படி போடுறாங்கடா, என்னது, ஒரு பிரச்சனையை தேடி நிம்மதி அடைவதை விட அந்த பிரச்சனையே இல்லாமல் அந்த நிம்மதியும் இல்லாமல் இருக்கிற மிகவும் நன்று. யாரா ஒருத்தர் சிக்மண்ட் ஃப்ரைட் அப்படின்னு ஏதாவது இங்கிலீஷில் ஒரு ஒருத்தரை போட்டுருது, அந்த ஒரு கருத்து, அதை உள்வாங்கி என்ன இவ்வளோ அற்புதமான கருத்து, நல்ல கருத்தெல்லாம் ரசூல்லாங்க சொன்னது மாதிரி நம்பிக்கைறது இவன், எந்த நல்ல கருத்து வந்தாலும் நம்பி. இந்த மாதிரியான சிந்தனை நீங்கள் லேசாக நினச்சிடக்கூடாது. சில படித்து பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு வரக்கூடிய பிள்ளைகள் அவங்க 5 நேரம் தொழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, நல்ல மார்க்கம் தெரியும், குர்ஆன் ஓதக்கூடியவராக எல்லாம் இருக்கிறாங்க. திருமணம் வேண்டாம் எனக்கு இப்போ வானா, நான் உங்களோட இருந்துக்கிறேன், என்ன பாப்பா அம்மாவோட என்ன செய்கிறேன் இருந்துக்கிறேன், எனக்கு திருமணத்தில் அவ்வளோவா என்ன இஷ்டம் இல்லை அப்படி என்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பில் பெற்றோர்கள் இதற்காக கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி திருமணம் எவ்வளோ முக்கியம் இதுவரைக்கும் தெரியாது என்ன முக்கியம், அதனால திருமணம் முக்கியம் தானே அப்படின்ற எதுக்கு முக்கியம் இவருக்கு சொல்ல தெரியாது. இல்லை நீங்கள் எப்படியாவது ஒரு திருமண வாழ்க்கை ஒன்று மிக முக்கியம், பிள்ளைக்கு என்ன செய்கிறாங்க கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இவருக்கு ஏன் திருமணம் முடிச்சுன்னு தெரியாது, பிள்ளைக்கு அதை எப்படி பாஸ் பண்ணுற அறிவு இவருக்கு என்ன இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் சில பார்க்கிறோம். ஒரு சிலர் வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா ஆராய்ச்சி செய்கிற பேரில் தேடி தேடி திருமணம் ஏன் இந்த உலகத்திலே நடக்கிறது ஒரு பெரிய கட்டுரைன்னு வருது. அதாவது ஹயாத்தும் பிலா ஜவாஜ், அதாவது லைஃப் வித்தவுட் மேரேஜ், திருமணமற்ற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சைனாலேருந்து ஒரு ஆய்வு போட்டிருக்கிறாங்க. திருமணத்துக்கான காரணமே என்ன என்று சொன்னால் சில ஜீன்கள் தான் காரணம். அதில் வந்து இந்த மனிதருடைய உணர்வுகளை கடத்தக்கூடிய சில ஜீன் என்ன செய்திருக்குது, அது மட்டும் என்ன மனிதர்கள்ட்ட காலப்போக்கில் குறைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா திருமணம் தேவையில்லை அப்படின்றான். கீழே உள்ள அற்புதமான ஆராய்ச்சி என்ற லெவலில் அவன் என்ன செய்யறான், போயிட்டு இருக்கிறான். இதை நமது மக்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, அவனுக்கு இந்த ஜீன் அதை பற்றியெல்லாம் யோசனை இல்லை, பிரச்சனை வர டைமில் அதை தூக்கி யூஸ் பண்ணுற. சைனாவில் நடந்த ஆய்வு அந்த ஆய்வை யூஸ் பண்ணி இவன் நிம்மதி அடையக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்குறோம். இப்போ அன்புள்ள சகோதரி, இதை நீங்கள் இது ஏன் இதை சிந்தனைக்கு எடுக்கிறாங்க இல்லைன்ற சில பெற்றோர்கள் அவங்க ஒரு நல்ல ஒரு கூட்டு குடும்பமாக இந்த கல்வி முறைக்கு உட்படாமல் வாழ்ந்தவங்க. இப்போ அடுத்த ஜென்ரேஷன், இப்போ ரெண்டு ஜென்ரேஷன் தான் இந்த கல்வியால் வெளியே வந்த ஜென்ரேஷன், இந்த நவீன கல்வி முறையால் வெளியே வந்த ஜென்ரேஷன் ஒரு 2 அல்லது 3 ஜென்ரேஷன் இருக்கும். ஆரம்ப ஜென்ரேஷன் வந்து கூட்டு குடும்பம், பாப்பா உம்மா அப்பா பாட்டன் மாமா சாச்சான்னு ஒரு கட்டுப்பாட்டோட மீடியாவுடைய கால இது வந்து இப்போ என்ன யூடியூபுக்கு பின் என்ன யூடியூபுக்கு முந்தி என்ன எடுத்துக்கலாம், அல்ல சோசியல் மீடியாவுக்கு முன் சோசியல் மீடியாவுக்கு பின், 2004 கடைசி 2005க்கு முன்னால் 2005க்கு பின்னால், இப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலப்பகுதியில் தான் எல்லா மீடியாக்களும் மக்களுக்கு கையில் என்ன செய்யுது, மிக கூடுதலாக இன்டர்நெட்டுடைய வேகம் நடக்கக்கூடிய காலப்பகுதி. இதுக்கு முந்தின ஒரு ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்னதான் கருத்து வந்துட்டாலும் லைஃபுடைய கட்டுக்கோப்பு அப்படியே நெருக்கமாயிருந்துச்சு. அதனால என்ன கருத்து வந்தாலும் உடையிற மாதிரி இருக்கல. இதுக்கு பிறகு வாரவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, நீங்க நினைச்சிடக்கூடாது நம்ம விளங்குற மாதிரி தான் நம்மளோட பிள்ளைகள் விளங்கி இருக்கிறாங்க. அப்படி இல்லை, டோட்டல் ஒரு சிலபஸே அவங்களுடைய சிந்தனையில ஊட்டப்பட்டிருக்கிறது. சொல்ல போனா திருமணம் என்பது வாழ்க்கையில் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி படிப்பிக்கப்படுது. வாழ்க்கையில நடந்த ஒரு என்ன ஒரு விபத்து, சரி அந்த விபத்தால நம்ம என்ன செய்யறோம், அந்த பாதிப்புகளை சுமந்து கொண்டு போகிறோம் என்ற அடிப்படையில தான் படிப்பிக்கப்படுகிறதே தவிர வேற எது காரணம் இல்லை. இப்படி பிள்ளைகள் வளர்றாங்க. இந்த 30% இதை யோசிக்காம இருக்கிறாங்க. ஆனா படிக்கக்கூடிய சிலபஸ்ல வரக்கூடிய பிள்ளைகள் வந்து இதை வந்து ஒரு கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி நம்ம வாழ்றது, பொருளாதார குறிப்பா பொருளாதார சிந்தனை போக்கு எப்படி பாதிக்கப்படுகிறது என்பதை தெரியாம சில பெற்றோர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்க்குறாங்கன்னா அவன் பாதிக்கப்படுறானே, பாதிக்கப்பட்ட பின்னால இவரை கூட்டிட்டு நம்ம என்ன செய்வோம், ஒரு கவுன்சிலிங் பண்ணுவோம்னு அப்ப கூட்டிட்டு போறாங்க. பாதிக்கப்பட்ட பின் நல்லா படித்தவர், நல்ல ஏன் இப்படி நடந்துட்டு தெரியாது, அந்த நல்லா படித்த படிப்பில் நீ இந்த படிப்பை எட் பண்ணாதான் காரணம். நீ ஒரு என்ன அவனுக்கு ஒரு ஆன்மீகமான ஒரு படிப்பையும் சேர்த்து உலக ஆன்மீக படிப்பை எட் பண்ணாய். எந்த அளவுக்கு எட் பண்ணாய்ன்னு சொன்னால், காலையில் ஒரு திக்கர், மாலையில் ஒரு திக்கர், பள்ளிக்குள் நுழையும் போது எப்படி, வெளியே வரும்பொழுது எப்படி, பாத்ரூமுக்குள்ளே போகும்பொழுது எப்படி திக்கர் ஓதுதல், வெளியே வரும்போது எப்படி ஓதுதல், அடுத்த சுன்னத் தொழுகைகள், இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளதுதான். இது மட்டும்தான் நீ கொடுத்த மார்க்கம். ஆனால் வாழ்க்கை பற்றியான எந்த விளக்கமும் கொடுக்காததுனால அவன் லைஃப்பில் சாதாரண சுமைகள் எல்லாம், அந்த பெற்றோர்கள் சுமந்த சுமைகளில் ஒரு 100ல் 1 கூட இவனால் என்ன செய்ய முடியவில்லை, சுமக்க முடியாத ஒரு நிலைமையில நீங்கள் என்ன அவர்களை பார்க்கலாம்.
ஒரு ஸ்டேட்டஸ் என்ன, ஒரு மனைவி கணவன் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், ஆனால் ஒரு கணவன் மனைவி இல்லாமல் வாழ்வது ஒரு கொடூரமானது. என்னடான்னு பார்த்தா 60 வயசுக்கு பிறகு மனைவி இல்லாமல் ஒரு கணவன் இருக்கிற சோதனையாம். ஏன்னா மனைவி இல்லை அவருக்கு, மனைவி இல்லாதனால பார்க்கறதுக்கு பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால இந்த வாழ்க்கை கொடூரமானது அப்படின்றா. அது ஒரு விஷயம், அதில் சொன்ன விஷயம் சரிதான். ஆனால் அதை அப்படியே எடுத்து நீ ஸ்டேட்டஸில் போறியா, அடுத்த கருத்தை பார்த்தியா, மனைவி கணவன்லாம் வாழ்ந்துடலாம்னு சேர்த்து சொல்கிறான். மனைவி வந்து என்ன செஞ்சிடலாம், கணவன் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், ஆனால் கணவன் மனைவி இல்லாமல் வாழ்ந்து விட முடியாது. இது ஒரு ஆம்பளை ஒன்று போட்டு ஸ்டேட்டஸ், இது ஒரு 60 வயசுக்கு பிறகு உள்ள ஒரு ஆம்பளை போட்ட ஒரு ஸ்டேட்டஸ். அதை அப்படியே ஷேர் ஒரு ஆள் போட்டால் சரி, அந்த பாதிப்பில் உள்ள அத்தனை பேர் என்ன செஞ்சிடறாங்க, அதை ஷேர் பண்ணி ஒரு கருத்தாக மாறி அந்த சிந்தனை பதிவாகிறது. கேட்க பார்க்க ஆள் இல்லை, இப்போ விளங்கிட்டா, கேட்க பார்க்க ஆள் இல்லை, அது கருத்தாக பதிவாகிறது. கணவனுக்கு அதுதான், மனைவிக்கும் அதுதான் அப்படின்னு பொதுவாக சொல்றதுக்கு ஆள் இல்லாத ஒரு நிலைமை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுபோல இது அதாவது இந்த பிரச்சனைகள் மிக விரிவாக பேசப்பட வேண்டும். இப்போ நாம் இங்கே பேசுறது ஒரு முன்னுரையுடைய முன்னுரை மாதிரி தான் பேசலாம் இதை. ஆனால் விரிவாக இந்த குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட வேண்டும் என்கின்ற அளவில் இதாகிவிட்டது. பல அரபு நாடுகளில் இதற்கெனவே டிபார்ட்மெண்ட்டுகள்லாம் உருவாகி என்ன, அதாவது சிறந்த குடும்ப வாழ்க்கைக்கான சப்ஜெக்ட்னு தீர்வுகள்லாம் உருவாகிட்டு அந்த தீர்வு அங்கேயும் தான் எடுத்துக்கிறான். எங்கிருந்து அவன் சொல்லக்கூடிய பிரச்சனை ஏற்படுத்தினவன் தீர்வை எடுத்து வச்சு தீர்வு கொடுக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். இப்போ இந்த அளவுக்கான ஒரு விரிவான ஒரு சிக்கலான ஒரு இடத்தை நோக்கி போய்கின்றிருக்கிறாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும், ஒரு சின்ன சிக்கல் கணவன் மனைவிக்கு இடையில வந்தாலும் தீர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். என்ன கணவனுக்கு மனைவிக்கு இடையில என்ன பெரிய பிரச்சனை அப்படின்றாங்க. எதை பேசினாலும் இவ சுருக்கமாகவே பேசிடுறா, எதை பேசினாலும் சுருக்கமாகவே பேசிடுறா, எதையுமே மனம் திறந்து பேசுறா இல்லை அப்படின்னு இவ நகைச்சுவையும் போட்டிருந்தாங்க. எந்த அளவு சுருக்கமாக பேசுறான்னு சொல்லி டாக்டர் என்ன செய்யறாரு கேட்கிறாரு. இப்போ சொல்ற எந்த அளவுக்குண்டா சூரா யூசுஃபை சுருக்கமாக சொல்லுங்கன்றதுக்கு காணாம போனாங்க, அப்புறம் கண்டுபிடிச்சிட்டாங்க, அதான் சூரா யூசுப் சரியா அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு சுருக்கமாவா என்ன செய்யறது பேசுறது, எந்த ஒன்றையும் விரிவாக பேசுறதுக்கு என்ன ரெடி இல்லாமல் இருக்கிறான் என்று சொல்ற ஒரு பிரச்சனை கொண்டு வராங்க. அதான் மனம் திறந்து பேசுறது. இன்னொரு இடத்துல என்னடா பிரச்சனைடா, பேச்சை நிறுத்துறாவா இல்லை என்ன தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறா அப்படி. இதுக்கெல்லாம் யார்கிட்ட போறாங்க, ஒரு ஆள் போய் நமக்கு தீர்வு தரணும் என்று சொல்ற இடத்துக்கு போய் கண்டிக்கிறாங்க. அப்படி என்றா குடும்ப வாழ்க்கையுடைய இதுல 70% பொறுமை தான், யார்கிட்டையும் அதுக்கு தீர்வு இல்லை. ஒரு ஆள்கிட்ட பிரச்சனையை சொல்றது, அவரால் என்ன தீர்வு சொல்ல, அவரோட வாழ்க்கையில அதான் பிரச்சனை, அவர்கிட்டே போய் பிரச்சனையை கேட்கறது. அப்புறம் அவர் என்ன சொல்லுவார், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க, அவரால் அதானே சொல்லலாம், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டு இவருக்கு போதாது திருப்தி. அடுத்த ஒருத்தர் வருவார், அவர்கிட்டையும் சேம் பிரச்சனையை சொல்றது. ஒரு 10 நாளில் பார்த்தா இவர்கிட்ட குடும்ப பிரச்சனை ஊர் ஃபுல்லாக தெரியும். காரணம் இவர் தீர்வு கேட்டு போறது, அவரே தீர்வு கேட்டு போற நிலைமையில தான் அவர் இருக்கிறார். யாரு எவர்கிட்ட சொல்லப்படுதோ அவருக்கு அதே தான். அப்போ ஒரு 70% பிரச்சனைகள் தானா தீர்க்க முடிஞ்ச பிரச்சனைகள் கூட சுமையாக நினைக்கப்படுறதுக்கு காரணம் குடும்ப வாழ்க்கையை பற்றி யாரோ ஒருத்தன் சொல்லிட்டான். சந்திர ஒளியிலும் பூத்தூவிய பாதையிலும் நடக்கின்ற ஒரு வாழ்க்கை முறைதான் என்ன குடும்ப வாழ்க்கைன்னு யாரோ ஒருத்தன் சொல்லிட்டான். அல்லது அவர்கிட்ட சக்சஸ்ஃபுல் ஃபேமிலி லைஃப்னு ஒருத்தன் எழுதிக்கிறான், வெற்றியான ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு யாரோ ஒருத்தன் எழுதிக்கிறான். இவன் வெற்றி அடையலைன்னு யோசிக்கிறான். யார்கிட்ட வெற்றியான குடும்ப வாழ்க்கை என்று இருக்குது? வெற்றியான குடும்ப வாழ்க்கை என்றால் இருக்குதான். ஆனால் அந்த வெற்றியான குடும்ப வாழ்க்கை அர்த்தம் என்ன? சண்டை இல்லாததா, பிரச்சனை இல்லாததா, ஆலோசனைகள் இல்லாததா? அப்படி இல்லை. இவன் அப்படிதான் காட்டி வச்சுக்கிறான். இவன் அப்படி காட்டி வைத்திருப்பதனால இவன் அதாவது நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான என்ன ஃபேமிலி லைஃப் என்று சொல்லி எப்படி இந்த ஒரு பெரிய ஒரு அம்பானி மாதிரி ஒரு பணக்காரனாக, அம்பானி எப்படி பணக்காரனாயினார், இவன் அதுக்கு பின் கிளப்புறான். இவன் என்ன, இவனும் படித்து அதை மாதிரி நானும் வரேன்னு நினைக்கிறான். நடக்குமா இது? அடிப்படை அறிவில்லாத இடத்துக்கு கொண்டு போறானா இல்லை? என்ன அந்த புக்கு போட்டவன் நல்லா பணக்காரன் ஆயிடுறான். அந்த புக்கை போடுறான் தானே, அம்பானி வழியில் உனது பாதை அப்படி என்று சொல்லி ஒருத்தன் புக்கு போட்டிருப்பான்னு வைங்களேன், அவன் பணக்காரன் ஆயிடுறான். இதை கூட விளங்காத அமைப்பில் குடும்ப வாழ்க்கையை கொண்டு போய் கையில் கொடுத்திக்கிறான். கையில் கொடுத்த உடனேயே இதே பார்வையில் இந்த குடும்ப வாழ்க்கையை பார்க்கறதுனால இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 10 15 வருடம், 10 வருடங்கள் கூட என்னை பொறுத்த வரைக்கும் அதிகம். நீங்கள் பாருங்க, பிரச்சனைகள் என்பது ஒரு கடும் வேகமாக வளர்ந்து கொண்டே போகும். எந்த அளவுக்கு வளர்ந்து போகும்னா தீர்வுகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனை. காரணம் பிரச்சனை அதிகம் என்பதல்ல, எதெல்லாம் பிரச்சனைகள் இல்லையோ அவைகள்லாம் பிரச்சனை லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சேர்த்ததுனால குடும்ப வாழ்க்கையில வந்து யார் யாரோ சொன்ன இந்த மாதிரியான வெற்றி மிக்க குடும்ப வாழ்க்கை, அமைதியான குடும்ப வாழ்க்கையை நோக்கி, மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையை நோக்கி அப்படின்ட்டு போயிட்டான். மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையை நோக்கின்னு போய் இப்படி சொன்னா பரவாயில்ல, சந்தோஷமும் இருக்கும், கவலையும் இருக்கும், துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும்னு சொன்னா பரவாயில்ல, அது மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கை தான். அப்படி சொல்றதில்லை இவன். நீங்க எந்த கால் இமாம் அஹமது பின் ஹம்பலுக்கும் அவரோட மனைவி அவன் சொல்றதுக்கு அஹமது பின் ஹம்பலோட வாழ்க்கையிலேருந்து உதாரணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது அவன் தான் பாடத்தை போட்டிக்கிறான், ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்ட பாடத்தை போட்டிக்கிறான், ஆதாரமெல்லாம் Quran ஹதீஸ்ல எடுத்து கொடுக்குறது. இந்த அப்படி பார்த்துங்க எப்படின்னு சொன்னால் அஹமது பின் ஹம்பலோட மனைவியும் அஹமது பின் ஹம்பலுக்கு இடையில பிரச்சனையே வந்ததில்லை. என்ன பிரச்சனை வந்ததில்லைன்னு கேட்டு பார்த்தா 20 வருட காலமாக இருவருக்கு மத்தியிலும் என்ன எந்த பிரச்சனையும் வந்ததில்லைன்னு ஒரு தகவலை ஒருத்தர் சொல்றாரு. கேட்டுட்டு சுபஹானல்லான்றாங்க. ஒன்றில் அஹமது பின் ஹம்பல் ஊர்ல இருந்திக்க கூடாது, விளங்கிட்டா? அப்படி ஒரு சம்பவம் ஒன்று இருக்கேன்டா, இமாம் அஹமது பின் ஹம்பல் ஊர்ல இல்லை, அல்லது மனைவி ஊர்ல இல்லை, ரெண்டில் ஒன்று தான் என்ன செய்யணும், இதில் நடந்திருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்க்கையில பிரச்சனையை சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம்ல, திர்மிதியில, நசையில, இப்னு மாஜா, அபூதாவுத் போன்ற கிரந்தங்கள்ல பக்கம் பக்கமா எழுதிக்கிறாங்க. அவருக்கு கிடைக்காத வாழ்க்கை அஹமது பின் ஹம்பலுக்கு எப்படி கிடைக்குமெண்டா யோசிச்சோமா? ஏன்னா இந்த கற்பனையில் இருக்கிற நம்ம இது பூத்து ஊர கற்பனையில் இருக்கிறதுனால இதை எடுத்துக்கொள்றது. என் கணவன் அன்பு செலுத்துகிறார்கள் இல்லை அப்படின்றா. அப்போ கணவன் அன்பு செலுத்துறார்கள் இல்லை மனைவிட்ட கேட்டு பார்த்தா என்ன காரணம் அன்பு செலுத்துறாரு இல்லை, எங்கே உழைக்கிறார், உங்க குடும்பத்துக்காக உழைக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ லீவுக்கெல்லாம் எங்கே போறார், லீவுலையும் வீட்டில் தான் இருக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி அப்போ என்னதான் பிரச்சனை உங்களுக்காக என்ன என்னன்னு கேட்டால் இவன் உன்னை காட்டி வச்சுக்கிறான். அதாவது ஒரு வேறொரு உலகத்தில் என்ன காட்டி வச்சுக்கிறான்னா எல்லாத்தையும் விட்டுட்டு அறவர் பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒன்று காட்டி வச்சுக்கிறான்.
அறவர் பேசி எனக்காக நேரம் ஒதுக்குறார் இல்லை, மனைவி கணவனுக்காக நேரம் ஒதுக்குறது உண்மை. அவரோட வாழ்க்கையில் கணவன் மனைவிக்காக நேரம் ஒதுக்குறதுக்காக உண்மை. உம்மா வாப்பாவுக்கு ஒதுக்காத அளவுக்கு, தண்ட பிள்ளைகளுக்கு ஒதுக்காத அளவுக்கு, தண்ட மற்றவர்களுக்கு ஒதுக்காத அளவுக்கு நல்ல ஒரு கணவனும், எல்லாரையும் நான் சொல்லல, குறையுள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் கணவன் மனைவிக்கு நேரம் ஒதுக்குறது தான், மனைவி கணவனுக்கு நேரம் ஒதுக்குறது தான். ஆனாலும் இவன் சொன்னதனால அந்த நேரமெல்லாம் அதுக்குள்ள வர்றதில்லை, அந்த நேரமெல்லாம் அதுக்குள்ள வர்றதில்லை. இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷனால எப்படி ஆகிட்டு அப்படின்னு சொன்னா, உதாரணங்கள் கெட்ட உதாரணங்களும் காட்டுறதுனால இவன் வந்து நேரம் ஒதுக்காத மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு உருவாக்கிட்டான். நல்ல குடும்பம் நம்ம பார்க்குறோம் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்ற அந்த குடும்ப லிஸ்ட்டுக்குள்ள இருக்கிறவங்க கவுன்சிலிங்கில் போய் உட்காந்துருக்கிறாங்க. என்ன இந்த டீம் வர வேண்டிய அவசியமே இல்லையே என்று பார்த்தா யாரோ ஒருத்தன் சொல்லிக்கிறான் நேரம் ஒதுக்குறது இல்லைன்னு. இப்போ நேரம் ஒதுக்குறதுக்கு அவர் ஐடியா கொடுத்துட்டார். அவரோட வாழ்க்கையில் அந்த பிரச்சனை கன்ஃபார்மாக இருக்க மாட்டேன், அறிவா நமக்கு இல்லை, சரியா? அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு ஆலோசனை கேட்டுட்டீங்கன்னா அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னொரு 10 வருஷத்தில் அவர் வைஃபை டைவோர்ஸ் பண்ணிட்டு கதை வருது. யாரு கவுன்சிலிங் பண்ணவர் வந்து வைஃபை டைவோர்ஸ் பண்ணேன்னு கதை வருது. அப்போ என்னது? அப்போ இந்த மாதிரியான தவறான நம்பிக்கையில் தவறான தேவைகளை உண்டாக்கி விட்டு இந்த சிந்தனை போக்கு உள்நுழைஞ்சிருப்பதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி என்று சொன்னால் நம்ம முதலாவது எங்களோட சிந்தனைக்கு என்ன எடுக்கணும் தெரியுமா? நமக்கு சொல்லப்படுகின்ற வாசிக்கின்ற எல்லா கருத்துக்களையும் சந்தேகம் உண்டா, சந்தேகத்தோட பாருங்க. எந்த கருத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு நேரடியாக வந்துட்டா அதுக்கு இன்னொரு ஆள் சொல்ற விளக்கத்தையும் சந்தேகமா பாருங்க, சரியா? அல்லாஹ் சொல்றான்னு வந்துட்டா எடுத்துருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா அதை எடுத்துருங்க. ஒரு சஹாபி சொன்னாங்கன்னு வந்தா கூட அதை நீங்க என்ன செஞ்சிருங்க, எடுத்துருங்க. மற்றபடி உள்ள எந்த செய்திகளை நீங்க என்ன செய்ய வேண்டாம், உள்வாங்கிக் கொள்ள வேண்டாம். சந்தேகத்தோட பாருங்க. அதுக்கு பின்னால் அது நிரூபிக்கப்பட்டிருந்தால் அது உங்களுக்கு உறுதியான ஒரு தகவலாக இருந்தால் போடுங்க. இல்லைண்டா தவறான கருத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கொண்டே இருப்பீங்க, தவறான கருத்தை கொண்டு போய் சேர்த்துக்கொண்டே இருப்பீங்க.